முதல்ல சொல்லுங்க.
இல்லை, இது நாடா இல்லைன்னா வெறும் காடா அப்படின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் வந்து அந்த கருணாபுரம் பகுதியை சுற்றி மொத்தமே வெறும் ஒரு சுடுகாடு போல தான் அங்கே காட்சியளிக்கிறது.
கருணாபுரம்.
ஆமாம், கருணாபுரம் அவ்வளோ பெரிய கொடுமை அங்கே நடந்திருக்குது அப்படின்னா, அதுவும் எப்படின்னா காவல் நிலையத்திற்கு பின்பக்கமே, அதுதான் அங்கே ஆச்சரியம். காவல் நிலையத்திற்கு பின்பக்கமே சரி, இதை குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் நிறைய பேர் புகார் தெரிவித்தோம்.
அதுதான் முக்கியம்.
காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்கலை, கலெக்டரும் நடவடிக்கை எடுக்கலை, அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றது தான். இது வந்து விஷச்சாராயம் இல்லைன்னா கள்ளச்சாராயம் கிடையாது, விஷச்சாராயம் இப்படி பெயரை மாற்றி நீங்கள் சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கி ஆட்சியாளர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து பதவிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்று விட்டது. நீங்கள் சொல்கிறீங்க தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கே இன்றைக்கு வெட்கக்கேடாக இருக்குது இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதுக்கு. ஏனென்றால் சுகாதாரம் சரியாக இல்லை. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்கு பார்த்தாலும் இந்த கள்ளச்சாராயம் வந்து எல்லா இடத்துலையும் பெருக்கெடுத்து ஓடி போயிருக்கிறது. இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த கல்வராயன் மலைப்பகுதியிலே இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சறது நடக்குது. அங்கேருந்து விநியோகம் பண்ணுறாங்க, சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க.
சப்ளை அங்கே இருந்தான்.
இது நடந்துகிட்டே இருக்குது. இதை குறித்து நம்ம என்னென்னா இந்த ஆட்சியை வந்து அரசியல் விமர்சகராக என்ன சொல்கிறோன்னா, நம்ம எடுத்தவுடனே இந்த ஆட்சியை வந்து குறை சொல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் இதே போல தான் செங்கல்பட்டுலேயும் விழுப்புரத்துலேயும் மதுராந்தகம், மரக்காணம் இந்த பகுதிகளில் இருபத்தி மூணு பேர் இந்த கள்ளச்சாராயம் நீங்கள் சொல்கிற விஷச்சாராயத்தால் மரணம் அடைஞ்சாங்க. அப்போவே என்னென்னா உடனடி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போவே நீங்கள் என்ன செய்தீங்க, சிபிசிஐடி விசாரணைக்கு விட்டீங்க. இன்றைக்கு அந்த சிபிசிஐடி விசாரணை என்ன ஆச்சு, எந்த நிலைமையில் இருக்குது, அது குறித்து வெளிப்படைத்தன்மை இருக்கிறதா? அதுக்கு சட்டமன்றத்திலேயே அன்றைக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி, மதுவிலக்குத்துறை, அவர் என்ன சொன்னார், எங்கேயும் கள்ளச்சாராயம் இல்லை,
இல்லை, நல்ல சாராயம்.
நல்ல சாராயம் தான் இருக்குது, கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னு பேசினார். அப்போ சொன்ன பிறகும் இனிமேல் எங்கேயும் கள்ளச்சாராயம் இருக்காதுன்னு முதலமைச்சரும் அஷூரன்ஸ் கொடுத்த பிறகும் இந்த அளவுக்கு இங்கே நடந்திருக்குது அப்படின்னா, அதற்கு பிறகு நீங்கள் அன்னைக்கு என்னென்னா ஒரு இமாலய தவறு என்னென்னா, அங்கே ரெண்டு பேர் இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு ஒரு ஒரு வயதானவர் இறந்துடுறாரு. இறந்த பிறகு நம்ம பிரவீன்றவர் சுரேஷ் எல்லாம் இறந்த பிறகு கலெக்டர் ஸ்ரவன்குமார் அவர் பேட்டி கொடுக்குறார். உட்காந்து என்னன்னு பேட்டி கொடுக்குறாருன்னா, செத்து போனவங்களை வந்து ஒன்று வந்து வயிற்று வலியால் செத்து போனார், ஒருத்தர் வலிப்பு நோயால் செத்து போனார். பக்கத்தில் திமுக மாவட்ட செயலர் இருக்கார், தி திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க.
நீங்கள் எந்த சம்பவத்தை சொல்கிறீங்க?
இப்போ முந்தானேத்து நடந்தது, முந்தானேத்து கள்ளக்குறிச்சியில் நடந்தது.
அதுதான் இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க.
உட்காந்து சொல்கிறாரு, மூன்று பேர் இறந்தது வந்து ஒருத்தர் வயிற்று வலியால், ஒருத்தர் வலிப்பு நோயால், ஒருத்தர் வயது மூப்புனால இறந்தாங்க. கள்ளச்சாராயத்தால் இறக்கலை, விஷச்சாராயத்தால் இறக்கலை.
இதை கேட்டு பல பேர் குடிச்சிட்டான்,
இதை பே கேட்டு பல பேர் போய் குடிச்சிட்டான்.
அவனும் செத்துட்டான்.
சில பேர் ஆஸ்பத்திரிக்கு போகல, ஏன்னா இதனால நம்மளுக்கு நோய் கிடையாது சாராயத்தால் அப்படின்னு. இதெல்லாம் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு மணித்துளியும் தாமதிக்கிற ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இழப்பும் நடந்துகிட்டே இருக்குமா இல்லையா?
பொன்வில்சன், இதை விட ஒரு கொடுமை இருக்கு ஐயா. அதாவது செத்து போயிட்டான், ஆனால் மாவட்ட கலெக்டர் அதெல்லாம் இல்லைன்னு மறுப்பு தெரிவிக்கிறாரு.
ஒரு கலெக்டருங்க, அவருக்கு குடும்பம் இல்லையா, அவருக்கு மனைவி பிள்ளை இல்லையா, கொஞ்சமாவது இறக்கம் இருக்க வேணாவா, ஒரு கருணை இருக்க வேணாவா? அப்போ என்னன்னா இவருடைய பின்புலத்தில் இவரை இப்படி சொல்ல சொன்னது யாரு?
அதுதான் கேள்வி, அதுதான் அதுதான் கேள்வி.
இப்போ அதுதான் கேள்வி. இப்போ அதனால தான் இந்த அரசாங்கத்தை நம்ம சொல்கிறோம், யார் பேக் போனாக இருக்கிறா இந்த மாதிரி பொய்களை சொல்கிறதுக்கு? நீங்கள் காவல் கண்காணிப்பாளரை இன்றைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, கலெக்டர் என்ன பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ பெரிய இமாலய தவிர பச்சை பொய்ய மக்கள் மத்தியில் ப்ரெஸ்ஸில் பப்ளிக்காக சொன்ன கலெக்டர் மேலே எடுக்கப்பட்ட கிரிமினல் நடவடிக்கை என்ன?
சசிகலா அம்மா என்ன சொல்கிறாங்க நேத்தைக்கு, நீங்கள் இந்த இந்த மாதிரி இடமாற்றம்லாம் விளங்காது, சஸ்பெண்ட் பண்ணுங்க, பண்ணி மொத்தத்தில் பணி நீக்கம் செய்யுங்க.
ம்
இன்னைக்கு அறுபது பேர் உயிரை யார் கொண்டு வந்து கொடுக்க போகிறா?
யார் கொடுக்க முடியும் பின்ன?
யாரால் கொடுக்க முடியும்?
ம்
அப்புறம் இன்னொரு தகவல் என்னென்னா, இந்த சின்னத்துறைங்கிறவன் தான் சப்ளை பண்ணியிருக்கான். நமக்கு வந்திருக்கக்கூடிய இன்றைக்கி லேட்டஸ்ட் லிஸ்ட்டு. அந்த சின்னத்துறை அவன் வந்து கொடுத்தது இந்த கண்ணுக்குட்டி, அவன் ஒய்ஃபு விஜயா தாமோதரன். அப்போ குடிச்சு பார்த்துருக்கான். கண்ணுக்குட்டிக்கு குடி பழக்கம் இல்லையா, அவன் தம்பிக்கு தான் குடி பழக்கம் இருக்கான். அவன் குடிச்சு பார்த்துட்டு இது கெட்டு போச்சுன்னு சொல்லியிருக்கான். சின்னத்துறை என்ன சொல்லியிருக்கான், அமௌண்ட்லாம் ஃபுல்லாக தர வேணாம், இது ஹை லெவல் சரக்குன்னு சொல்லி வித்துரு அப்படின்னு சொல்லியிருக்கான். இவனுக்கு சப்ளை யாருன்னா மாதேசுன்னு ஆந்திராவில் பேரலைஸ்டான தொழிற்சாலையிலேருந்து சரக்கு வந்திருக்கு.
சப்ளை பண்ணு
ஜோசப் ராஜா, மதன் இவர்கள் எல்லாரும் வளையத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே பாமகவுடைய தலைவர் சொல்றாரு, திமுக எம்எல்ஏ உதயசூரியன் மற்றும் திமுகவுடைய மா கார்த்திகேயன், வசந்த் கார்த்திகேயன் இவர்கள் தான் open statement has been made.
வசந்த் கார்த்திகேயன். நிச்சயமா என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் சொல்கிற சின்னத்துறை மேலே எழுபது வழக்கு இருக்குது, ஐந்து குண்டாசு, இத்தனையும் செயல்பட விடாமல் தடுத்தது யார்?
இது எப்படி எழுபது வழக்கு.
காவல்துறையின் கைகளை கட்டி போட்டது யார்? காவல்துறையை கருப்பாடுகளை உருவாக்கியது யார் காவல்துறையில்? இப்போ இதுதானே பெரிய கேள்விக்குறி. இப்போ யாரை கைது செய்தாலும் சரி, அந்த வசந்தம் கார்த்திகேயனா நீங்கள் சொல்கிற அந்த உதயசூரியன் தான் போய் கைது செய்யக்கூடாது அப்படின்ற லெவலை கொண்டு வராங்களாம். ஊழல் வந்து அங்கே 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 பேரல் கணக்கில் ஊழல் இருந்தால் எதையுமே எடுக்க முடியாதபடி சில சக்திகள் தடுக்கிறது. அப்போ காவல்துறையின் கைகளும் கட்டப்பட்டிருக்கிறது, காவல்துறையிலே கருப்பாடுகளும் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து மீடியேட்டராக இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள்கிட்டையும் அரசியல்வாதிகிட்டையும் ஆட்சியாளர்கிட்டையும் மீடியேட்டராக இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்குதா இல்லையா? அப்போ இன்றைக்கு கலெக்டர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கலெக்டர் ஒருவேளை அப்ரூவராக மாறிட்டாருன்னா, ஆமாம், இது நடக்குமா இல்லையா?
பார்வார்ல
செத்து போன உயிர்களை யார் கொடுக்கறது? இன்றைக்கு பாருங்க, ஒரு அப்பாவிகள்.
சார் மூணு
நீங்க என்ன சொன்னீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதன் முதலாக தமிழ்நாட்டில் சாராயத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சுற்றி நெருப்பு எரியும் பொழுது நடுவுல இருக்கிற கற்பூரம் எவ்வளவு நாள் பத்தாம இருக்கும் அப்படின்னு வியாக்கியானம் பேசினாரு.
அம்மா
இன்றைக்கு கற்பூரம் மட்டும் பத்திக்கல, எல்லா வீடுகளும் பத்திக்கிச்சு இல்லையா? அதே மாதிரி தான் கனிமொழி அம்மா சொன்னாங்க, இளம் விதவைகள் பெருகிவிட்டார்கள் அதிமுக ஆட்சியில்.
சரி. இப் இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, இத்தனை பெரிய துயரம் நடந்து போச்சு, இனியும் இந்த இரநூறு பேர் பொழைத்து வந்தாலும் விளங்க மாட்டாங்க.
இன்றைக்கு என்ன ஆச்சு அந்த இளம் விதவைகள்?
அவங்க உடல் ஃபுல்லாகவே ஊனமுற்றதாகவும் லிவர் கல்லீரல் எல்லாம் போய் அப்படி தினமும் செத்து செத்து தான் பொழைப்பான்.
நிச்சயமா ஆமா, நிரந்தர ஊனத்தோட இருப்பாங்க.
அப்போ அப்போ அது கணக்கு என்ன கணக்குன்னா இரநூறுக்கு மேற்பட்ட குற்றுயிரும் கொலை உயிருமான சாவுகள் தான். அப்படி தானே?
ஆமா, இதை வந்து ஏன் நீங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல?
எப்படி பார்க்குறீங்க?
அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம். இந்த நீங்க சொல்ற அந்த கோவிந்தராஜன்றவர் கண்ணுக்குட்டி அந்த இப்போ ஜெயிச்சிருக்கிறார திமுக சார்பாக நாடாளுமன்றத்தில் ம நம்ம மலையரசன் நினைக்கிறேன், அவர் ஜெயிச்சவருக்கு நாலு முனை சந்திப்பில் பெரிய பேனர் வச்சிருக்காரு, வாழ்த்து பேனர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு.
கண்ணுக்குட்டி.
ஒரு கட்சி உறுப்பினராக இல்லாமல், கட்சியின் அனுதாபியாக இல்லாமல் எப்படி பேனர் வைப்பாங்க? இப்போ அந்த பேனரை எடுத்திருக்கிறாங்க. அப்போது அப்போ கட்சி அடையாளத்தோடு தானே அங்கே வேலை நடக்குது. ஒன்றும் வேண்டாம் நம்ம சுஃபியன் சார், ஒரு சாராயம் அவங்க வந்து ஊழல் இருக்குது, பேரல் இருக்குது, கள்ளச்சாராயம் செய்கிறாங்கன்னா ஒன்றிய செயலாளருக்கோ கிளைக்கழக செயலாளருக்கோ அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? நீங்கள் மேல்மட்ட அதிகாரிகள், மேல்மட்ட அரசியல்வாதிகளை நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் எல்லா கீழ்மட்டத்தில் ஊறி போயிருக்காங்க, வீட்டுக்கு வீடு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள் கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள்.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு அறிமுகம் இல்லாமல், அவங்களுக்கு தெரியாமல் அந்த இடத்துல ஒரு ஊழலோ ஒரு பேரலோ ஒரு கள்ளச்சாராயமோ ஒரு மெத்தனால் சப்ளையோ இல்லாமல் இருக்குமா? இது கேள்விக்குறி தானே.
இன்னா நீங்கள் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அரை கிலோமீட்டர், வருவாய்த்துறை அலுவலகம், மகளிர் காவல் நிலையம், கோர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணுக்குட்டிக்கு ஒரு வழக்கம் உண்டான். கல்யாண வீடுகளில் மொத்தமாக ஹோல்சேலாக சரக்கு சப்ளை பண்ணுறது, இது எல்லாம் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு மக்கள் இப்போ சொல்கிறாங்க. நாங்கள் என்ன செய்ய, எங்கள் உயிருக்கு மிரட்டல் இருக்கே அப்படின்னு அழுகுறாங்க.
ஆமாம், இதுவும் வந்து அந்த இறந்து போனவங்க வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு வந்தவங்களில் வந்து நிறைய பேர் போய் குடிச்சிருக்கிறாங்க.
அதான்
அந்த இறப்பே வந்து இதனால தான் நடந்திருக்குது, இந்த கள்ளச்சாராயத்தால் தான் சாவு நடந்திருக்குது. அது தெரியாமல் நிறைய பேர் போய் மறுபடியும் அதையே குடிச்சிருக்கிறாங்க. இதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போது ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சரி வாங்க சொல்லுங்க.
இந்த நம்ம ஒரு நம்ம முக்கியமான ஒரு தலைவர் வந்து சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். kallasarayam குடித்து சாவது இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்கிறதா?
இது என்ன பேச்சு?
ஜெயலலிதா ஆட்சி செய்த காலத்தில் பண்ருட்டியில் கள்ளச்சாராயத்திற்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்தார்களே, குஜராத்தில் நாற்பது பேர் இறந்தார்களே, முதலமைச்சரை ராஜினாமா செய்தாரா என கேள்வி எழுப்புகிறார்.
ஆ, இது
யார் கேள்வி எழுப்பியிருக்கா தெரியுமா? ஆசிரியர் கி வீரமணி. எப்போ எழுப்பியிருக்கா தெரியுமா? இப்போ இல்லை, கடந்த வருஷம் மே மாதம் பதினேழாம் தேதி எழுப்பியிருக்கார்.
போன வருஷம் இருபத்தி அது நானும் பார்த்தேன், இருபத்தி மூணு.
ஆ இப்போ இதே வார்த்தையை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணிய ஒப்பிக்கிறார்.
இது ஒரு நியாயமான ஒரு முதிர்ந்த தலைவருக்குரிய பேச்சா? மாசு என்ன ஒப்பிக்காரு?
ஆமாம், மா சுப்பிரமணியம். ஆ ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் நடந்துச்சு.
இது என்ன பேச்சு? இது
ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் அதை தான் சொல்ல வரேன், நியாயப்படத்தில் வரும். ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் பண்ருட்டியில் நடந்துச்சுல்ல, ஜெயலலிதா அம்மா மே பத்தாம் தேதி தேர்தலில் நூற்றி தொண்ணூத்தாறு இடங்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல கிட்டத்தட்ட இரநூறு இடங்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் வந்து உக்காடுறாங்க. உட்காரும் பொழுது எங்கே பார்த்தாலும் kallasarayam இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுது. அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று இவங்க ஆட்சிக்கு வரும் முன்னாடி முந்தின ஆட்சியில் செய்த மோசடிகளின் விளைவாக பண்ருட்டியில் நடந்தது, தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா ஆட்சியில எங்கேயாவது kallasarayam சாவு நடந்துச்சா சொல்லுங்க?
கரெக்டாக சொல். அப்ப எங்க இருந்தா ஊற்றுக்களை ஆரம்பிச்சு எங்க தொடருது?
ஆ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மே மாசம் வரைக்கும் ஆட்சி கட்டில உட்கார்ந்தது யாரு? திமுக.
இது நடந்த சம்பவம் எந்த மாசம்?
ஆ இது ஆகஸ்ட்ல நடக்குது, மே மாசம் பத்தாம் தேதி ஆட்சிக்கு வராங்க.
மேக்கு ஆகஸ்ட், மே மேக்கு ஆகஸ்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ தொலை டைமு?
ஆ பின்ன அப்ப அந்த ரெண்டு மூணு மாசத்துல கண்டுபிடிச்சி அதற்கு பிறகு அவங்க போட்ட சட்டங்கள் என்னன்னா, மெத்தனால் சப்ளையை தடுத்தாங்க.
நல்லா
மெத்தனால் வந்து எங்க பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்ததை தடுத்தது ஜெயலலிதா. அந்த நேரத்தில் ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அந்த அம்மா ஆட்சியில் இருந்தாங்களே, எங்கேயாவது ஒரு சாவு நடந்துச்சா?
கே கேட்கணும், வீரமணிக்கு எழுதணும், ஐயா ஒரு
பின்ன ஆ பின்ன அதுதான் சொல்றோம். நம்ம இந்த ஆட்சியை வந்து உடனடியாக சொல்ல, இவங்க மறுபடியும் மறுபடியும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாதிரி நடந்துச்சு, இப்பவும் நடக்குது. இப்படியே நடந்து கொண்டிருந்தால் இதை கண்ட்ரோல் செய்வது யாரு? ஒன்றும் வேண்டாம்.
சார்
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கடந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் மார்ச் மாதம் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு துறார் கொண்ட தீர்மானம் கொண்டு வர்ற கள்ளக்குறிச்சி அதிமுக எம்எல்ஏ என்னன்னு கொண்டு வராரு. அம்மா எங்க ஏரியால ஐயா, யாருக்கிட்ட? சபாநாயகர் அப்பா கிட்ட கொடுக்குறாரு. ஐயா எங்க ஏரியால கள்ளக்குறிச்சியில இந்த கருணாபுரம் பகுதியில ஏகப்பட்ட kallasarayam விற்குது, இதை தடுக்க வேண்டும். இன்னைக்கு வந்து சபையை ஒத்தி வச்சு இதை கவன ஈர்ப்பு தீர்மானமா எடுங்கன்னு கொடுத்தாரா இல்லையா? இன்னைக்கு சொல்லியிருந்தா நடவடிக்கை எடுப்போன்றாங்களே, போன வருஷமே கொடுத்தாரா இல்லையா? சபாநாயகர் அதை உடனடியாக எடுத்து ஒருவேளை விவாதிக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்த ஐம்பத்தி மூணு பேர் செத்திருக்க மாட்டாங்கல்ல, மரணம் நடந்திருக்காதுல்ல.
டீட்டெயிலாக பேசியிருக்கோம். முதல் கட்ட கருத்தை ரொம்ப அழகாக பேசியிருக்கீங்க, நிறைய விஷயத்த.
ஆசிரியர் வீரமணிக்கு கூட பதில் சொல்லியிருக்கீங்க. அம்மாவுடைய ஆட்சியில் எப்போ நடந்துச்சு, இது எப்போ ஆரம்பித்து வந்து உட்கார்ந்த மூணு நாள் இதுக்கு யார் காரணங்கிறதும் இல்லை கேள்வி.
ஆ இப்போ நீங்கள் நியாயமான கேள்வி.
இது நான் சொல்லலை, மிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் சொ சொல்லியிருக்கார்.
லட்சக்கணக்கில் ஊரலையும் எரிசாராயத்தையும் மெத்தலான்லையும் லட்சக்கணக்கான லிட்டர்கள் நீங்கள் இன்றைக்கு பிடிக்கிறீர்கள் அப்படின்னா, அப்போது இதையெல்லாம் வேரில் நீங்கள் அறுத்திருக்கணும் இல்லை? நீங்கள் கிளையாகி மரமாகி இலையாகி கனியாகி அந்த கனி விஷக்கனி வந்த பிறகு ஐம்பத்தி மூணு பேர் இறந்த பிறகு நீங்கள் இப்போ வேற பிடிக்கிறதுல என்ன அர்த்தம்? நான் என்ன கேட்குறேன், இதே அறிக்கை தான் நீங்கள் கொடுத்தீங்க. போன வருடம் பதினோரு இடங்களில் போலி மதுபான தொழிற்சாலைகள் கண்டுபிடிப்பு. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணு வரைக்கும் தொண்ணூறாயிரம் வழக்குகள், அதில் ஒன்பதாயிரம் பெண்கள் உள்பட தொண்ணூறாயிரத்தி எழுநூறு பேர் கைது, பதினைந்தே கால் கோடி மதிப்பு kallasarayam, எரிச்சாராயம், போலி மதுபானம் கைப்பற்றி அழிப்பு.
ம்
எவ்வளோ? பதினைந்தே கால் கோடி.
ம்
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வழக்குகள், ஒரு லட்சம் பேர் கைதாச்சுல்ல.
ம்
இன்றைக்கு ரெண்டு வருஷம் கிட்ட ஆகுது. ஒரு வெள்ளை அறிக்கை நீங்க கொடுங்க.
கொடுக்கணும்ல,
ஆமா, இந்த ஒரு லட்சம் பேர் கைது செய்தீங்களே, இவங்க என்னவா இருக்கிறாங்க? இன்றைக்கு அவங்க மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சா? வழக்கு நடந்துட்டு இருக்குதா? இல்லைன்னா கன்விக்ஷன் ஆயிட்டாங்களா? எத்தனை பேர் விசாரணை கைதியா உள்ள இருக்கிறாங்க? எத்தனை பேர் கன்விக்டட் தண்டனை கைதியா சிறை வாசனை அனுபவிக்கிறாங்க?
இல்லைன்னா ஆக்கிட்டலாம்.
எத்தனை பேர் ஜாமீன்ல வெளியே இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் வெளியே தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரிப்பீட்டட் அஃபென்ஸா இதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டட் அஃபென்ஸ். அதுதான் சொன்னேன், இன்னைக்கு சின்னதுரை மேல எழுபது வழக்கு இருக்கிறான். ரிப்பீட்டட் அஃபென்ஸை பண்றவரு எப்படி ஜாமீன்ல வெளியே இருக்கிறாரு?
எப்படி வர்றாரு, மறுபடியும் தொழில ஆரம்பிக்கிறாரு?
அப்போ ஏதோ அரசியல்வாதிகளின் அழுத்தம் இல்லாம இந்த வேலை நடக்குமா? அதுதான் ஒரு கேள்வி. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை ஆணையகம் இருக்கிறது, போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு இருக்கிறது, மதுவிலக்கு அமலாக்க பிரிவு இருக்கிறது. இத்தனையே இருந்து ஒரு பக்கம் டாஸ்மாக்கும் இருந்து, ஐயா நம்ம என்ன கேட்குறோம்னா, டாஸ்மாக் நீங்க வச்சிருக்கிறீங்களே, அதுல வந்து ஏன் அவங்களால குடிக்க முடியல அந்த ஏழைகள் அப்படின்னா, நீங்க இஷ்டத்துக்கு வரியை பெருக்கி அதுக்கு டார்கெட்டை வேற ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி வருமானம். அதே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பட்ஜெட்ல பிடிஆர் சொல்றாரு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி வருமானம் வந்துச்சு. அடுத்த வருஷம் டார்கெட்டு ஐம்பதாயிரம் கோடி. இப்படி டார்கெட்டை வட்டி ஒரு முறைக்கு ரெண்டு முறை விலைவாசியை ஏற்றி நீங்க அவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா அந்த அப்பாவி மக்கள் எங்க போறாங்க? எங்க கிடைக்குதோ இரநூத்தி ஐம்பது எம்எல் அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது, நீங்க இரநூறு ரூபாய்க்கு விற்கிறீங்க டாஸ்மாக்ல, அங்க போய் அந்த ஏழை குடிகார வாங்கி குடிக்கிறோம்.
நீங்கள் ஒரு பக்கம் டாஸ்மாக்கில் அவங்க குடிப்பதற்கு உற்சாகப்படுத்தி அடிமைப்படுத்தி விட்டு அந்த தமிழக மக்களை அடிமைப்படுத்தின பிறகு அவன் முதல் தடவையாக என்ன செய்யறான், இரநூறுவாக்கு வாங்கி குடிக்கிறான். அதுக்கப்புறம் வருமானம் இல்லை, அவன் எங்கே போவான், அடிமை ஆயிட்டான். உடனே இந்த மாதிரி கிடைக்கிற இடத்துல வாங்கி குடிக்கிறான். அதனால இந்த இறப்பவர்களை பற்றி நம்ம சொல்லலை, அவர்கள் அப்பாவிகள். விற்பவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, இதுதான் கேள்வி.
இப்போ முதல் கட்ட விசாரணையில் தல தகவல் வருது. நான் கே நீ தான் பதில் சொல்ல போறீங்க.
ஆமா,
கண்ணுக்குட்டியை நேற்று சிபிசிஐடி விசாரிக்கும் போது கண்ணுக்குட்டி சொல்லுது, ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர் விற்பாங்க, ஆயிரம் லிட்டரில் ஆயிரம் பேக்கெட் விற்பாங்க.
ஆயிரம் பாக்கெட்.
என்னய்யா அப்போ எவ்வளோ பேர் நாசமாயிட்டு இருக்கான். கண்ணுக்குட்டி ரெண்டாவது சொல்கிறான், இப்போ அவங்ககிட்ட பிடிச்சது அறுபது லிட்டர் டியூப்பை பிடிச்சிருக்காங்க. நாலு டியூப்பில் ரெண்டு டியூப்பில் அறுபது லிட்டர், மற்ற மூணு டியூப்பில் ஒரு டியூப்பில் அறுபது லிட்டர், மற்ற முப்பது முப்பது, இதெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்து விவகாரம் வருது. ஒரு நாளைக்கு ஆயிரம் பாக்கெட்னா இதுவரை உறுப்புகள் இழந்து சிறை சேதம் செய்யப்பட்டதை போன்று செத்து கொண்டிருந்த குடும்பங்கள் வழக்கம்
எத்தனை பேர் மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு உலாவிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க நடைபணமா உலாவிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது இந்த காரணம் தான்.
விழாவும்
உடல் நலிவுற்று சோறு விற்று அவன் எல்லா அவன் செயல்பாடுகள் எல்லாம் இழந்து அவன் அடிமட்ட வேலைகள் செய்து அப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறான். இதற்கு அடிமைப்படுத்தியது யார்? இப்போ நீங்கள் சொல்ற ஒரு சின்ன கணக்கே போட்டால் கூட ஆயிரம் பாக்கெட் விற்கிறான்னா ஒரு பாக்கெட் அறுபது ரூபான்னு விற்றுருக்கான்.
எப்படி விற்பான்?
டெய்லி அறுபதாயிரம் ரூபாய் அவன் ஒருத்தனுக்கு வருமானம்.
அவனுக்கு மட்டும் வரும்
இந்த அறுபதாயிரம் ரூபாய் வருமானம்னா அந்த கண்ணுக்குட்டி வீட்டை பார்த்தீங்கன்னா அங்கே திமுக படமும் க இது கதவுல போட்டிருக்குது, உள்ளேயும் படம் வச்சிருக்கிறான்.
போட்டிருக்கா கண்ணுக்குட்டி.
ஆமாம், கண்ணுக்குட்டி இந்த மாதிரி நம்ம ஸ்டாலின் அவர்கள் படம் எல்லாம் வச்சிருக்கிற அனுதாபியாக இருக்கலாம்.
ம்,
ஆனால் என்ன அப்படின்னா வீடு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வசதி இருக்கிற வீடு மாதிரி தெரியல.
அப்படிதான் இருப்பான் கண்ணுக்குட்டி.
அறுபதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய அளவு எந்த, அப்போ இந்த பணம் எங்கே போகுது?
ஒரு நாள் மாசம் இருபத்தஞ்சு லட்சம் கணக்கு வருது, பதினெட்டுலேருந்து தெரியலையே.
யார் முதலாளி? ஆ, யார் முதலாளி இதுக்கு? யார் முதலீடு?
சரி, யார் முதலாளிங்கிற கேள்விக்கு திரு பெரியவர் ஐயா யாரு நம்முடைய ராமதாஸ் என்ன சொல்றாரு? கார்த்திகேயா, ஏன்னா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கார்த்திகை, கார்த்திகேயன் தானே, சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன்,
ஆமாம் ஆமாம், ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், ஏவா வேலுவின் ஆதரவாளர்கள்.
வசந்தம் கார்த்திகேயன். சரி, இப்ப இவன் பேரை சொன்ன உடனே அவங்க என்ன செய்யணும்? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எங்கள் மீது சொல்லப்படுகிற அபாண்டன்னு பதில் சொல்லியிருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா
இதுவரை ஏன் சொல்லாமல் இருக்கிறார்கள்? பதில் சொல்லு.
சொல்ல முடியாதுல்ல, சொல்ல முடியாதுல்ல.
எப்
ஏற்கனவே வந்து அதான் சொன்னேன், சட்டமன்றத்திலே அந்த விவாதத்துக்கு வரும்போது குற்றப்பொருளாக அவங்க பார்ப்பாங்கன்றதுக்காக தான் விவாதத்துக்கே எடுத்துக்கலையே. இதற்கு முன்னாடியே ஒரு பத்திரிகைக்காரர் நம்ம சங்கர் அவர்கள் போன வருஷமே சொல்லியாச்சு இவங்க ரெண்டு பேரை ப பற்றி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. அதனால் எல்லாமே உண்மை. அதாவது மேல்மட்டத்தில் கிளறுனா உண்மைகள் வெளியே வந்துடும். இவங்க தலையிட்டு விடுதலை செய்து வைக்கிறார்கள், மறுத்தால் காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார்கள். அந்த காவலர்கள் என்ன பண்ணுவாங்க?
காவலர்கள் கீழே இருக்கிறவன் அந்த இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிற போலீஸுக்கெல்லாம் அவனுக்கு பவரே இல்லையோ?
ஆ ஆமாம், பின்ன அதுதானே உண்மை, அதுதானே நடக்குது.
ஆ, நாங்கள் என்னையா செய்ய முடியுமா?
ஆ பின்ன
அவர்கிட்ட போய் கேட்டா ஒரு பேசிட்டேன், நான் என்ன ஆய்வாளர்கிட்ட கேட்டால் நான் என்னையா செய்ய முடியும்?
ஐயா, கர்ம வீரர் காமராஜர்கிட்ட இதை போல் ஒரு ஒரு ஏழை தாய் வந்து சொல்கிறா, என் கணவனை பிடிச்சிட்டாங்க, எதுக்காகமா பிடிச்சிட்டாங்க போலீஸு? சாராயம் வித்தான்னு பிடிச்சிட்டாங்க, இனிமேல் விற்க மாட்டாங்க, தயவுசெய்து கருணை காட்டுங்கன்னா அவர் என்ன சொன்னார்? கல் மனதோடு சொன்னார் கா காமராஜர். ஏம்மா கொலைகாரனை கூட விட்டுடலாம், அவனால் ஒருத்தன் தான் சாவான். ஆனால் கள்ளச்சாராயம் விற்கிறவனை விட்டேன்னா அவனால் நூற்றுக்கணக்கான பேர் சாவான், அவனை நான் விடவே முடியாது அப்படின்னு சொன்னவர் காமராஜர்.
ஒரு இதில் ஒரு துயர சம்பவம், உலகத்தையே சிரியாவிலே இருந்து வரலாற்று சம்பவத்தில் ஒரு பெண் குழந்தை இறந்து கடலோரம் கிடந்ததே, அந்த சம்பவம் உலகத்தின் மனசாட்சியை உலுக்கியதல்லவா?
உலுக்கியது உலுக்கியது.
நேற்று இந்த சம்பவத்தினுடைய மனசாட்சி என்ன தெரியுமா ஐயா? மூன்று குழந்தைகள், பெண் குழந்தைகள் அப்படியே நிற்கிறார்கள். தந்தையும் இழந்து தாயும் இழந்து சொந்த வீடும் இல்லாமல் பிணத்தை வைப்பதற்கு இடமில்லாமல் நடுவீதியில் பிணத்தை வைத்திருக்கிறீர்களே, இதற்கு என்ன கேள்வி?
தாயும்
அதுவும் எப்படி தெரியுமா, அந்த அந்த மூணு பேர் நீங்கள் சொல்கிறீங்களே, எப்படி அந்த ரெண்டு பையன் ஒரு பொண்ணு அப்பாவே அழுதுட்டு இருக்காங்க.
இதுக்கு என்ன கேள்வி?
அவங்க அப்பா குடிச்சிருக்காரு, அதை கிளாஸில் வாங்கி குடிச்சிட்டு மீதியை வச்சிருக்காரு ஒரு கால் கிளாஸ். அவங்க அம்மா அது ஓம வாட்டர்னு நினச்சி எடுத்து குடிச்சிருக்காங்க.
பாருங்க பாருங்க,
ஓம வாட்டர்னு சொல்லி கசப்பாக இருக்குதா நான் குடிக்கும்போது, ஆ ஓம வாட்டர் தான் குடிச்சிருக்காரு அப்படின்னு எடுத்து குடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க.
பிள்ளைகள்
மூணு பிள்ளைகளும் அப்பாவியாக நிற்குது.
அனாதை.
நேற்று வரைக்கும் முந்தானத்து வரைக்கும் தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்தாங்க. அதுதான் அவங்க கடமை, உதவி செய்யறது செய்ய முடியும் அவங்களால, எல்லாம் செய்கிறாங்க. நேற்று உறவினர்கள் வந்தார்கள், இன்றைக்கு ஒருவரும் இல்லை.
சார்
மூணு பிள்ளைங்க தனியாக உக்காந்துருக்காங்க வீட்டில்.
வில்சன் வில்சன் சர்வதேச வரலாற்றை நான் எழுதி கொண்டே இருக்கிறேன், இன்னைக்கும் எழுதியிருக்கேன். என்னுடைய பத்திரிகை உலகம் முழுவதும் போகிறது. நான் சொல்லுகின்றேன், சிரியாவிட கொடுமை இதுதான். இந்த படத்தினுடைய கொடுமை தான் சிரியாவை விட. மூன்று ஒரே அனாதையாய் நிற்குது, எங்க போகும் ஐயா? தாய் தந்தையோடு பேசியிருந்தார் இரவு, காலையில் தாயும் இல்லை தந்தையும் இல்லை.
உறவு உற்றாரெல்லாம் நேற்றோடு போய்விட்டாச்சு. இன்றைக்கு தனியாக இருக்கிற அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கும்? அது இதுதான் அந்த அந்த ஊரோட ஒட்டுமொத்த நிலைமையும் அப்படிதான். தந்தையை இழந்தவர், தாயை இழந்தவர், மகனை இழந்தவர், பெற்ற பிள்ளையை இழந்தவர், இப்படி அத்தனை பேர் அங்கே அனாதை நிற்கிறாங்க.
பேசு
அவங்களே சொல்கிறாங்க என்னென்னு, ஐயா எங்களுக்கு இலவச அரிசி கூட வேண்டாயா, நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாயா, தயவு செய்து இந்த கள்ளச்சாராயத்தை இதை ஒழிங்கய்யா முதல்ல, அதுதான் கேட்குறாங்க.
இதற்கு பேசு
அந்த அதாவது ஓ வேலியே பயிரை மேயும் போது தான் விளைநிலங்களை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்னன்னா, பட்டி தொட்டி எங்கும் எங்கேயும் கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது. இதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் தன் கட்சிக்காரர்களாக இருந்தாலும் இரும்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும், முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, டாஸ்மாக் வருமானத்துல தான் அரசாங்கம் நடக்கணும் அப்படின்ற கொள்கையை தயவு செய்து மாத்துங்க.
கொஞ்சம் கொஞ்சமா
டாஸ்மாக்ல வரி விதிக்காதீங்க அந்த மக்களுக்கு. அந்த வருமானத்தை நிறுத்தினீங்கனாலே மக்கள் குடிப்பதை நிறுத்தி விடுவார்கள். எனவே அரசாங்கம் என்னன்னா, தான் தள்ளாடக்கூடாதுன்றதுக்காக மூன்றுல ஒரு பங்கு நீங்க டாஸ்மாக் வருமானத்தை வச்சு தான் தள்ளாடக்கூடாது என்பதற்காக மக்களை தள்ளாட வைக்காதீர்கள். அரசாங்கம் உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக மக்களை மரணிக்க வைக்காதீர்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது ஒரு வழி இருக்கிறது. விவசாயிகள் தென்னை மரமும் பனை மரமும் பட்டு போகிறது, அதை உயிர்ப்பிப்பதற்காக என் அருமை கள்ளுக்கடையை திறந்தால் கூட தவறு கிடையாது. எனவே அரசாங்கம் இதை மனதில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்ற பழமொழிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பார்த்து நினைவுக்கு வரும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.